இல்லை, இனிமேல் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Welcome to பிரியாவின் மனதை தொட்ட சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான லட்டு தான் பார்க்க போகிறோம். அவலை வச்சு ஒரு சூப்பரான laddu recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். aval laddu எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரொம்ப நேரம் பேச விரும்பலை, நான் செய்யும்போது நிறைய பேசிக்குவேன். அதனால் இப்போ aval laddu எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நெய் சூடாயிருச்சு. இப்போ முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்கலாட்டியும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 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 வாரத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம வச்சு எல்லாத்தையும் வறுத்து எடுத்து தான் பண்ண போகிறோம். அதனால் இப்போ aval laddu வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்லாம். எப்போ கேட்ட நேரம் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றப்ப எடுத்து கொடுக்கலாம். ஸ்கூலுக்கும் ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். நாமளும் அதே மாதிரி அப்பப்போ எப்போவாச்சும் நமக்கு பசிக்கும் போது இது ஹெல்த்தியான லட்டு தானே, அப்பப்போ ஒன்று ரெண்டு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. இதை அப்படியே மாற்றி எடுத்துடலாம். இப்போ இந்த நெய்யில் ரெண்டு கப் அவல் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அவல் சேர்த்தா தான் கொஞ்சம் லட்டு வந்து நிறைய இருக்கும். அதனால் ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே அந்த கப்புக்கு தான் நான் மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். அதனால் நீங்கள் எந்த கப்புக்கு எடுக்கிறீங்களோ அந்த கப்புக்கே எல்லா மெஷர்மெண்ட்டையும் நான் சொன்ன அளவில் வந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு மிக்சியில் இப்படி பவுட்ரு பண்ணால் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவல் வந்து கெட்டியான அவலாக இருந்தாலும் சரி, இல்லை லேசான அவலாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் சிவப்பு அவல் வேணாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை அவலில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அம்மா, இதை சும்மாவே அரைச்சா கூட நல்லா பவுடரா வருமே, நீங்க ஏன் வறு வறுத்துட்டு பண்றீங்க?
ம் முதல்ல நம்ம வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக முதல்ல வறுத்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணால் கொஞ்சம் வந்து அவல் வந்து சரியாக வந்து அரைப்படாது, அது ஒரு ரீசன். அதனால் நம்ம இந்த மாதிரி வறுத்து பண்ணும்போது சீக்கிரமாக வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிடலாம்.
அப்படியா? ஓகே.
ம் நமக்கும் அப்பப்போ குட்டீஸ்லாம் வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும், அவங்க அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இந்த ஆல்ரெடி இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் நம்ம சேனலில் நான் இப்போ தான் போடுறேன் இதை.
இப்போ குட்டீஸ்லாம் இவங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நமக்கும் வியூவர்ஸுக்கு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவல் லட்டை வந்து ரெடி பண்ணுறேன். அவல் வந்து உங்களுக்கு நீங்கள் வ வறுத்து எடுக்கும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து கலர் மாறக்கூடாது, சூடானா மட்டும் போதும். இப்போ இது சூடாயிருச்சு. நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்படி பண்ணால் நொறுங்குது அது. இந்த கப்புக்கு தான் எல்லாமே நான் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் அதே மாதிரி எல்லா அளவையுமே இந்த கப்புக்கே எடுத்துக்கோங்க. இந்த கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய், அதே மாதிரி இந்த கப்புக்கு ஒன்றரை கப்பு நான் வெல்லம் வந்து பவுட்ரு இது வெல்லம் வாங்கி வச்சுருக்கேன், அதுதான் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இல்லாட்டி அச்சு வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு மூணு அச்சு வெல்லம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இனிப்பும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கூடுதல் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை வந்து இந்த கடாயில் அப்படியே மாற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவலை வறுத்து எடுத்ததை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா எல்லாமே நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ தேங்காய் ஒரு கப்பை வந்து கடாயில் சேர்த்தாச்சு. நல்லா அந்த மாய்ஸ்டர் போகிற வரைக்கும் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
இப்போ என்ன பண்றீங்க அம்மு?
தேங்காயை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா அது ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்படி எல்லாமே ட்ரையாக இருந்தால் தான் மிக்சியில் அது வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு முதல்ல கெட்டு போகாமல் இருக்கும். ஓகேவா?
அது ஈரம் போனா பரவாயில்லையா, இல்ல அது கலர் லேசா சேஞ்ச் ஆகணுமா?
கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம், நல்லா அந்த ஈரம் மட்டும் போகணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப குறைச்சி வச்சுட்டு, நானும் குறைச்சி தான் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குறைஞ்ச தீயில வச்சுட்டு அப்படியே நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க, வறுத்து எடுத்துக்கோங்க.
இது போடுறதுனால இன்னும் டேஸ்ட் கிடைக்கும்ல?
ஆமாம், இது தேங்காய் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட் கிடைக்கும் அவல் லட்டில். தேங்காய் அதிகமாக சேர்த்து ஒவ்வொருத்தருக்கு வந்து கம்மியாக வேணால் நீங்கள் ஒரு அரை கப் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் வந்து அதிகமாக சேர்ப்பேன். அது எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் தேங்காய் ஒரு கப் சேர்த்துருக்கேன். பிடிக்கிறவங்க ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அவலை இந்த ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேங்காயையும் வறுத்து வச்ச தேங்காயையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ரெண்டு ஏலக்காவை சேர்த்து இதில் அப்படியே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒன்றரை கப்பு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அதை க இப்போ ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்தாச்சு. இதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்தால் போதும். பாகுப்பதம் எதுவும் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி நைஸாக நல்லா பவுட்ரு பண்ணி அவலையும் தேங்காவையும் வறுத்து வச்சதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வெள்ளைப்பாகு கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அவலையும் தேங்காவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே டைமில் எல்லாத்தையும் அப்படியே நம்ம வந்து கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதையும் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கையில் நெய் தடவிட்டு இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒவ்வொரு லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக aval laddu ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல லட்டை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பையன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான் எப்போதும் போல். அவனையும் கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு நான் சொல்ல சொல்கிறேன். வா, அங்கே பார்த்து நில்லு. இந்தா இங்கே தள்ளி வா, என் பக்கத்தில் வா.
சூப்பராக இருக்கு.
கண்
நீங்கள் நீங்கள் இனிமேல் இந்த ரெசிபி இல்லை இனிமேல் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.